2 வருடம் நீங்கள் பொங்கல் விழாவுக்கு வந்து விட்டீர்கள். இந்த வருடமும் பொங்கல் விழாவுக்கு ஒரு 25,000 மகளிர்களுக்கு மட்டும் நான் கூட்டுகிறேன். ஏனென்றால் இப்போதைக்கு வந்திருக்கின்ற பயனாளிகள் 4000 பேர் கட்சிக்காரர் என்று கொடுக்கவில்லை. முப்பெரு விழாவை முன்னிட்டு 4000 வீடு குடும்ப தலைவிகளுக்கு தான் கொடுத்தேன். ஆனால் வந்திருக்கின்றவர்கள் எல்லாருமே பெண்கள் தான். எல்லாருக்குமே கொடுத்தது ஆண்களுக்கு தான் கொடுத்தோம், பெண்களுக்கு கொடுக்கக்கூடாது. கோவிந்தராஜ் சொல்லுவார், அண்ணே வெறும் பொம்பளை ஆளுக்கு அதிகம் கொடுத்துக்கிட்டு இருக்க, நீ ஆம்பளை ஆளை விட்டுரு அப்படின்னு. நம்ம கொடுத்ததே எல்லாருக்கும் பொம்பளை ஆள் தான் கொடுத்தோம், ஆம்பளை ஆள் குடும்பத்துக்கு தான் கொடுத்தோம். ஆனால் குடும்ப தலைவர்கள் பல்வேறு பணிகள் காரணமாக தன்னுடைய மனைவி, தன்னுடைய மகள், குழந்தைகளை அனுப்பி வைத்திருக்கிறார். அவர்களுக்கு நன்றி. பொங்கல் விழாவை ஒரு சிறப்பாக நடத்த வேண்டும். அது உங்கள் கையால் பெரிய பலனை நான் இந்த பகுதி மக்கள் அடைய வேண்டும். ஏனென்று கேட்டால் இந்த இயக்கத்தினுடைய பொக்கிஷம் நீங்கள். தலைவருக்கு ஒரு பெரிய, எப்படி தலைவர் கலைஞர் இருக்கும் பொழுது முரசொலி மாறன் இருந்தாரோ அதுபோல இன்று நம்முடைய தலைவர் அவர்களுக்கு டெல்லியிலே நீங்கள் அந்த கை கொடுத்து நீங்கள் தூக்கி நிப்பாட்டி தலைவருக்கு நான் இருக்கிறேன், யாரையும் சந்திக்கக்கூடிய தைரியம். அன்னைக்கு கூட பார்த்த பாராளுமன்றத்தில் நேர பாரத பிரதமரோட உட்கார்ந்து நீங்கள் எதற்காகவும் இந்த இயக்கத்திற்காக நீங்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டீர்கள் என்பது எங்களை போன்ற ஆளுக்கெல்லாம் தெரியும். இந்த இயக்கத்திற்காக பல ஆண்டு காலங்க கலைஞர் அவர்கள் கண்முன்னே நீங்கள் சிறைவாசம் அனுபவித்து இந்த இயக்கத்தை காப்பாற்றினீர்கள். அதே போல எங்கள் போன்ற லட்சோதி லட்சம் தொண்டர்கள் இந்த இயக்கத்திற்காக எதையும் எதிர்பார்க்காமல் எப்போதும் இந்த இயக்கம்தான் எங்களுடைய உயிர் மூச்சு இருக்கும் வரை அப்படித்தான் இருப்போம் என்று கூறி இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்றிருக்கின்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கழகத்தின் முப்பெரும் விழாவை முன்னிட்டு நடைபெறக்கூடிய நலத்திட்ட வழங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே, இந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய கனிமொழி தனசேகரன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள இருக்கக்கூடிய அமைச்சர் மற்றும் மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு Ma Subramanian அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் தனசேகரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடிகளே, முன்னணி செயல் வீரர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய அன்பு தலைவர் கலைஞர் அவர்களின் அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்றை சகோதரிகள் புரிந்து கொள்ள வேண்டும். உதவித்தொகையாக அண்ணன் தளபதி உங்களுக்கு வழங்கவில்லை, உரிமை தொகை. இங்கே பேசிய நம்முடைய அண்ணன் தனசேகர் அவர்கள் பேசும் பொழுது கூட குறிப்பிட்டு சொன்னார், நாங்க குடும்பத்துக்கு தான் பொருட்களை நலத்திட்டங்களை வழங்கினோம், ஆனால் ஆண்களுக்கு வேலை இருப்பதால் பெண்கள் வந்திருக்கிறார்கள் என்று. ஆண்களை விட உண்மையிலேயே அதிக வேலை இருப்பது பெண்களுக்குத்தான் இல்லையா? இவங்கெல்லாம் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து சும்மா உட்கார்ந்துருப்பாங்க. நீங்க நாள் முழுவதும் காலையிலிருந்து இரவு வரை உழைத்து கொண்டிருக்க கூடியது இந்த சகோதரிகள் தான். அந்த சகோதரிகளுக்கு அவர்களுக்கு ஒரு உரிமை தொகை, அவர்களுடைய உழைப்பை அங்கீகரிக்கக்கூடிய பாராட்டக்கூடிய ஒரு தொகை வழங்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. அதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறையை சேர்ந்த பெண்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஒரு பெண் வீட்டுல பிறந்தா அது கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறது தான் எல்லாருடைய கனவு. அந்த பிள்ளைகள் பள்ளி படிப்பையாவது முடிக்க வேண்டும் என்று திருமண உதவித்தொகையை கொண்டு வந்தது நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். இப்ப எல்லா தமிழ்நாட்டுல எல்லா பிள்ளைகளும் பள்ளி படிப்பை முடிக்கக்கூடிய அளவுக்கு வந்து விட்டார்கள். அடுத்து வரக்கூடிய தலைமுறை கல்லூரியிலே படிக்கக்கூடிய பெண்களாக, சொந்த காலில் நிற்கக்கூடிய பெண்களாக, சாதனைகள் செய்யக்கூடிய பெண்களாக வர வேண்டும் என்பதற்காகத்தான் முதல்ல ஆண்களுக்கு தரவில்லை. கல்லூரிக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அந்த திட்டத்தை கொண்டு வரவில்லை. புதுமை பெண் என்ற திட்டத்தை கல்லூரியிலே படிக்கக்கூடிய இளம் பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டத்தை பெண்களுக்குத்தான் முதலிலே கொண்டு வந்தார் அண்ணன் தளபதி அவர்கள். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி முதலிலே அதை செய்தது பெண்களுக்குத்தான். திடீர்னு வந்து நான் இதை செய்வேன் அதை செய்வேன்னு எதை செய்வேன்னு சொல்லவே தெரியாத சில பேரை நம்பி நாம் தவறான பாதையிலே சென்றுவிட மாட்டோம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் புத்திசாலிகள். வேற எந்த மாநிலத்தை காட்டிலும் இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமாக படித்தவர்கள், உழைக்கக்கூடிய மகளிர் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு என்ற பெருமையை பெற்றிருக்கக்கூடிய 42% தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் உழைக்கக்கூடிய மகளிர். அதனால அரசியல் பற்றிய அறிவு, அதே நேரத்திலே தன் எதிர்காலம் பற்றிய அக்கறை, தன் பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய ஒரு நம்பிக்கை, இது அத்தனையும் ஒருங்கே பெற்றிருக்கக்கூடிய சகோதரிகள் வரக்கூடிய தேர்தலிலே நிச்சயமாக உங்களுக்காக உழைக்கக்கூடிய, உங்களின் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படக்கூடிய நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களை மறுபடியும் ஆட்சி பொறுப்பிலே ஏற்றி பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
மேடையில் வீற்றிருக்கும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்றத்தின் மகளிரின் உரிமை ஓங்கு ஒலிக்கும் சிம்ம குரலுக்கு சொந்தக்காரரான என் அன்பிற்கும் மதிப்புக்குரிய அக்கா திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்களே, மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், தென் சென்னை மாவட்ட செயலாளர் அண்ணா Ma Subramanian அவர்களே, என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் கழக தலைமை செயற்குழு உறுப்பினரும் எனது தந்தையுமான க. தனசேகரன் அவர்களே, என் தந்தை இந்த இயக்கத்திற்கு எப்படி தன் வாழ்நாள் முழுவதும் ஒரு விசுவாசமான தொண்டனாக உழைத்து கொண்டிருக்கிறாரோ, அவர் காட்டிய வழியில் இம்மண்ணில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைகளை என் உயிர் மூச்சா கொண்டு நானும் பணியாற்றுவேன் என்று இந்த மேடையில் உறுதி கூறுகிறேன். குறிப்பாக நீங்கள் மகளிர் நலனில் காட்டும் அக்கறையும் செயல்பாடுகளும் எனக்கு மிகப்பெரிய உத்வேகம். உங்கள் வழிகாட்டுதலோடு நம்முடைய தென்சென்னை மாவட்ட மகளிர் அணியை ஒரு கோட்டையாக மாற்றி ஒவ்வொரு வீட்டிலும் கழகத்தின் விளக்கை ஏற்றி வைப்பேன். ஒவ்வொரு பெண்ணுக்கும் நம்முடைய திராவிட மாடல் அரசின் திட்டங்களால் பயன் வருவதை உறுதி செய்வேன். இன்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் நம்முடைய தளபதி அவர்கள் இந்தியாவே திரும்பி பார்க்கும் வண்ணம் போல் ஒரு பொற்கால ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த மாபெரும் விழாவை நடத்துவதற்கான வாய்ப்பு வழங்கிய என் அரசியல் ஆசானாக நான் கருதும் அன்பு அக்கா கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை சிரம் சார்ந்து நன்றிகளை காணிக்கையாக்குகிறேன். உங்கள் நம்பிக்கையை நான் ஒருபொழுதும் வீணாக்க மாட்டேன். நீங்கள் இடும் கட்டளைகளை நிறைவேற்றும் ஒரு உண்மையாக தங்கையாக, கழகத்தின் உடன்பிறப்பாக என்றும் உங்களுடன் இருப்பேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி என் உரையை நிறைவேற்ற செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வாழ்க அண்ணா, வாழ்க கலைஞர், ஓங்குக தளபதியின் புகழ்.